தமிழ்நாட்டில் அனைத்து கட்சிகளும் தேர்தலுக்கான வேலைகளை மும்முரமாக செய்து வருகிறது. திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் கூட்டணியை வலுப்படுத்தி வரும் நிலையில் திமுகவில் உள்ள கூட்டணி கட்சி தலைவர்களின் செயலால் கூட்டணி பிளவை நோக்கி செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுகவுடன் கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொகுதி பங்கீடு தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை கூறி வருகிறது. திமுகவை பொறுத்தவரை விசிகாவுக்கு கடந்த முறையைப் போல ஆறு சீட் கொடுக்கலாம் என கூறப்படுகிறது. அவ்வப்போது செய்தியாளர்கள் சந்திப்பில் thirumavalavan தனது குமுறலை வெளிப்படுத்தி வருகிறார். விசிகாவுக்கு அதிகாரம் தேவை, அமைச்சரவையில் இடம் வேண்டும், பட்டியலின மக்களை மேம்படுத்த அதிகாரம் வேண்டும் என்றெல்லாம் பேசிய thirumavalavan முதல்வர் கனவு இல்லை, அம்பேத்கர் பிரதமர் பதவியைத்தான் கைப்பற்ற வேண்டும் என பேசியிருந்தார். அதேபோல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாஜக பாமக இடம்பெறும் கூட்டணியில் தொடரமாட்டோம் என பேசிய திருமாவளவனுக்கு காங்கிரஸ் மாநில தலைவர் selvaperunthagai இடியை இறக்கியுள்ளார். தமிழக அரசியலில் பாமக கட்சியில் அப்பா மகன் இடையேயான பிரச்சினை நாளுக்கு நாள் அதிகரித்துள்ளது. கட்சி இரண்டாக உடைந்து வரும் வேளையில் பாமக தலைவர் டாக்டர் ராமதாஸை காங்கிரஸ் மாநில தலைவர் selvaperunthagai சந்தித்தார். இந்த சந்திப்பு சாதாரண ஒன்றாக இருந்தாலும் அரசியலில் கூட்டணியா என பேச்சுக்கள் எழுந்தன. இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு போலவே பாமக விசிக ஓரணியில் இடம்பெற்றதைப் போலவே இப்போதும் ஒன்றாக இருக்க வேண்டும் என கருத்து கூறியிருந்தார். இந்த கருத்துதான் தற்போது திமுக கூட்டணியில் பிளவை ஏற்படுத்தியுள்ளது. selvaperunthagai பேசியதற்கு விசிக நிர்வாகி வன்னியரசு அவரவர் கட்சியின் முடிவை அந்தந்த கட்சி தலைவர் தான் முடிவெடுக்க வேண்டும். விசிகாவை பற்றி selvaperunthagai பேச எந்த ஒரு உரிமையும் கிடையாது. இன்று ஒரு கட்சியில் இருப்பார், நாளைக்கு வேறு கட்சியில் இருப்பார். அவரின் பிந்தைய செயல்பாடுகள் அப்படித்தான் இருந்தது. thirumavalavan பாஜக பாமக கூட்டணியில் விசிகா இடம்பெறாது என தெரிவித்த பிறகு எப்படி selvaperunthagai பாமகவுடன் கூட்டணி அமைக்க பேசலாம், அவருக்கு என்ன வேலை என பதில் கொடுத்துள்ளார். இதுவே நாங்கள் பாஜகவும் காங்கிரசும் இணைந்து கொள்ளுங்கள் என பேசினால் ஏற்றுக்கொள்வார்களா என்றும் சவால் விடுத்துள்ளார். திமுகவை பொறுத்தவரை விசிகாவை வெளியே அனுப்பிவிட்டு பாமகவை கொண்டு வர வேண்டும் என்ற முடிவில் தான் selvaperunthagai மூலம் பேச்சுவார்த்தை நடத்தியதும் தற்போது அம்பலமாகியுள்ளது. மேலும் விஜய் கூட்டணி தொடர்பான முடிவை உறுதிப்படுத்தியுள்ளதால் கட்டாயம் பாமகவை திமுக கூட்டணியில் இணைத்தால் திமுகவிலிருந்து வெளியேறும் விசிகா விஜய்க்கு ஆதரவு கொடுக்கலாம் என கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.